வணக்கம். பஹ்ரைனுக்கு அப்புறம் எங்கே வெளிநாட்டில் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீமோட பேசிகிட்டு இருந்தேன். என் டீம் வந்து சொன்னாங்க, போகிறோம் கொஞ்சம் கல்ஃபுக்கு பிரேக் கொடுப்போம், ஈஸ்ட் ஏஷியா பக்கம் திரும்புவோம்னு. சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் 1.5 வருஷம் ஆயிடுச்சுன்னாங்க. ஸோ சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ லாஸ்ட் வீக் ஆஃப் ஆகஸ்ட்டில் சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணுறதுன்னு டிசைட் பண்ணியிருக்கோம். சிங்கப்பூரில் என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடியில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் வந்து உங்களை இதர் வாட்ஸ்அப் இல்லாட்ட இமெயில் மூலமாக கனெக்ட் பண்ணுவாங்க. உங்களை சீக்கிரம் சிங்கப்பூரில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியான நாள். இந்த ஸ்ட்ராட்டஜி பர்ஃபெக்ஷனுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் நான் பேசுகிறச்சு almost 150 points down. Nifty bank 950 points down. Gold 300 ரூபாய்க்கிட்ட குறைஞ்சு 6490 வரைக்கும் போயிடுச்சு. ஐடிசி 500 தாண்டி 511 போயிருக்கு. கல்யாண் ஜுவல்லர்ஸ் 634 இருந்தது, ஏதாவது கொஞ்சம் கரெக்டாக இருக்கலாம். தங்கமயில் 1967, Titan 3500, Manappuram 210, Tata motor DVR 707, Tata steel 161. இதெல்லாம் சில நம்ம லிஸ்டில் இருந்தது. டிஃபென்சிவாக இருந்தோம், நல்லா காசு பார்த்தோம், ஹாப்பியாக இருங்க. இதுதான் நம்ம ஸ்ட்ராட்டஜி, டிஃபென்சிவ் ஸ்ட்ராட்டஜி. மார்க்கெட் இன்னும் கரெக்டாக இருந்துச்சு, இது கரெக்டானா. ஆனால் நீங்கள் கன்சிடர் பண்ண விலைக்கு வரவே வராது இப்போதைக்கு. அதனால் ஹாப்பியாக டைமை என்ஜாய் பண்ணிக்கங்க. இதனால தான் இத்தனை நாளாக உங்களை டிஃபென்ஸ் ஆடுங்க, டிஃபென்ஸ் ஆடுங்க, டிஃபென்ஸ் ஆடுங்கன்னு. ஒருத்தர் என்ன கேட்டார், தங்கம் 8000 இதில் போயிடுமா டிசம்பருக்குள்ளன்னு. டெஃபினட்டாக 7500 தாண்டிடும். ஏன்னா இந்த 300 ரூபா கேப்பு வந்து என்ன ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கேப்பு, அதுக்குள்ளே திரும்பி கேட்சப் ஆகிடும். இது ஆர்டிஃபிஷியலாக ஏற்றினதை கவர்மெண்ட் ஆர்டிஃபிஷியலாக இறக்கியிருக்காங்க. பல வாட்டி நான் என்கிட்ட கேட்டபோது இந்த Sovereign gold bond avoid பண்ணுங்க, அவாய்ட் பண்ணுங்கன்னு நான் சொன்னேன். என்னை இப்படி கேட்டாங்க, அப்படி கேட்டாங்க, எல்லா இடத்துலையும் கேட்குறது இதுதான். ஃபஸ்ட்டு 2016 3000க்கு சொச்சத்துக்கு வாங்கியிருந்த கோல்டு இப்போ ரிடம்ஷனுக்கு வருது, ஆகஸ்ட் 2024. என்னடா பண்ணலாம் மாப்பிள்ளன்னு பார்த்தோம். டப்புன்னு கோல்டு விலையை 300 ரூபா குறைச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் பார்த்ததில் எஸ்ஜிபியில் 300 ரூபா அவுட். ஏன்னா எல்லாம் விழுந்துருக்குன்னா 300 ரூபாவும் அவுட்டு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து இந்த எஸ்ஜிபி நீங்கள் ரொம்ப சம்பாதிச்சிட்டீங்க ராசா, இந்த கேபிட்டல் கெயின்ஸில் 10க்கு பதிலாக 12.5 போட்டு வாங்கிக்கிறேன்ட்டாங்க. டபுள் அடி எஸ்ஜிபியில். என்ன அடி?
முதல் அடி வந்து விலையில் ஒரு கிராமுக்கு 300 ரூபா அடிச்சிட்டாங்க. அடுத்த அடி என்னென்னா 10% டேக்ஸை 12.5% டேக்ஸ் ஆக்கிட்டாங்க. இதுக்கு தான் சொன்னேன் கோல்டாக வாங்கி வச்சுக்கோங்க, எஸ்ஜிபி வாங்காதீங்கன்னு. ஆனால் கேட்டிங்களா? எஸ்ஜிபி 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 எஸ்ஜிபின்னு குதிச்சிங்க. மார்க்கெட்டில் இப்போ விற்றாலும் டிஸ்கவுண்ட்டில் தான் விற்கணும், விற்றாலும் இது கட்டணும். எது? கேபிட்டல் கெயின்ஸ் 12.5%. அதனால் எப்போதுமே நான் சொன்னேன், கசாப்பு கடைக்காரனை தான் நம்புவோம் ஆடு, எங்களை மாதிரி ஆட்களை நம்ப மாட்டாங்க. இந்த 500 ரூபா 1000 ரூபா நோட்டை வச்செல்லாம் உங்களுக்கு மீட்டிங்கில் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அப்போல்லாம் கூட இது நடக்கவே நடக்காது, அப்படியே ஃபுல் விலை வந்துடும் அப்படின்லாம் என்கிட்ட ஆர்கியூ பண்ணாங்க. இப்போ ஒரு 250 ரூபாய்க்கு ஆப்பு,
மாப்பு வச்சுட்டான்டா ஆப்பு.
ஒரு 2.5% எக்ஸ்ட்ரா டேக்ஸு எல்லாத்துக்கும் கட்டப்படுங்க. இப்போவும் நான் சொல்கிறேன், கவர்மெண்ட்டுக்கு கோல்டு பிடிக்காது. எந்த பார்ட்டியாக இருந்தாலும் சரி, என் பார்ட்டி இருந்தாலும் சரி, எங்களுக்கு கோல்டு பிடிக்காது. கோல்டுங்கிறது உங்களுக்கு சேஃப்டிக்கு வச்சுக்கிறது. எவ்வளோ தூரம் ஃபிசிக்கலாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் நல்லது. இப்போது 9% கிட்ட போயிடுங்கிறாங்க. ஸோ ரிடப்ஷன் தான் 9% கவர்மெண்ட் கம்மி பண்ணி டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்க. இன்னும் வருங்காலத்தில் கஸ்டம்ஸ் டியூட்டியை ஜீரோ ஆக்கினா இன்னொரு 9% காலி ஆகிடும். அதனால இதே நீங்கள் தங்கமாக வச்சுருந்தீங்கன்னா இந்த எஃபெக்ட் இருந்திருக்காது. அண்டு கம்பல்சரியாக நீங்கள் ரீடீம் பண்ணி ஆகணும். அங்கே ரிடம்ஷன் கிடையாது. நீங்கள் கட்ட வந்தால் விற்றா போதும், விற்கலைன்னா டேக்ஸ் வராது. ஸோ அம்மையார் வந்து ஒரு 9% விலையிலையும் ஒரு 12.5% கேபிட்டல் கெயின்ஸ்லேயும் சேர்த்து ஒரேடியாக அடிச்சிட்டாங்க, பார்த்துக்கோங்க. இது எல்லாரும் பண்ணுவாங்க. இந்த ரேட்டில் கவர்மெண்ட் வாங்காத அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகஸ்ட் 2024 ஃபஸ்ட்டு லாட்டை ரிடீம் பண்ணணும். கரெக்டாக ஜூலையில் ரேட்டை குறைக்கிறாங்க. 2 2 4 நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. இதை தான் உங்களுக்கு எவ்வளவோ வார்னிங் போட்டேன், நீங்கள் கேட்கலிங்க. ஒருத்தர் எழுதியிருந்தார், ஆலோக் ஜெயினுங்கிறவர், I think government has realise it was a bad mistake, so there will be no new series. New series கொடுத்தாங்கன்னா இன்னொரு டேக்ஸையும் குறைச்சிருவாங்கன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு நல்ல பாடம். சின்ன ஷாக், தொட்ட ஷாக் இல்லை, சிக்க ஷாக். பெருசாக இது மாதிரி நாளைக்கு தொட்ட ஷாக் வந்தால் நீங்கள் தான், நான் பொறுப்பு இல்லை. இதனால தான் எஸ்ஜிபி அவாய்ட் பண்ணுங்கன்னு மறைமுகமாக எவ்வளவோ வாட்டி உங்கள்கிட்ட சொன்னேன். ஆனால் நீங்கள் கேட்கல. இதனால எனக்கு ஏதோ நான் என்னோடய பர்சனலில் நான் வந்து தங்க கடை ஓப்பன் பண்ணி வச்சு நான் ஏதோ உங்கள்கிட்ட காசு பண்ணுற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது. தங்கமயில் ஜுவல்லரி என்ன பண்ணுறான், 400 கோடி இந்த வாட்டி புது ஸ்டோருக்கு திறக்கிறாங்க. 8 store, mid and small seven stores. மெட்ராஸில் ஒரு ஃப்ளாக்ஷிப் ஸ்டோர் திறக்கிறாங்க. இந்த போர்டு வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. 8 mid size and small size batch ஒரு ஃப்ளாக்ஷிப் ஸ்டோரு ஃபைனான்ஷியல் இயர் 25 சென்னையில் திறக்கிறாங்க. அதனால 400 கோடி தான் இம்மீடியட்டாக தேவைப்படும். அதுக்கு மேலே தேவைப்பட்டாலும் தேவைப்படலாம். அதனால் எலிஜிபிள் ஒர்க்கிங் கேபிட்டல் லிமிட் வச்சுருக்காங்க, அதை வேணால் இறக்கலாம். கஸ்டமர் வந்து அட்வான்ஸு, அதாவது கஸ்டமர் அட்வான்சஸ்னால் நீங்கள் சிட்டு கட்டுற பணத்தையும் டெபாசிட் பணத்தையும் அவங்க யூஸ் பண்ணி இதை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் தங்கமயில் சூப்பர். கோல்டு ஜுவல்லரி டிமாண்டு குறைஞ்சதெல்லாம் இப்போ டிமாண்டு தூக்கிடும். இதனால தான் கல்யாண் ஏறி இருக்குது. டைட்டன் ராக்கெட்டில் போட்டுச்சு. அதே சமயத்தில் உங்களுக்கு தங்கமயிலும் ஏறிச்சு. இது மாதிரி நடக்கும்னு நம்மளுக்கு ஒரு ஐடியா இருக்கிறதுனால தான் உங்களுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஐயா அப்பா கோல்டை பார்த்துக்கங்கன்னு நான் சொன்னேன். முந்தா அதே மாதிரி டைட்டனை உங்களுக்கு ஒரு ஹிண்ட்டு கொடுத்தேன். அந்த ஹிண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க. வாய் உள்ள பழச்சிக்குங்கிற மாதிரி நீங்கள் பழச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் ஹாப்பியாக இருங்க. இதே சமயத்தில் ஐடிசி 500 தாண்டி இன்னும் கொடி கட்டி பறந்துட்டுருக்குது. அதனால் அதுவும் உங்களுக்கு லாபம். தனியாக ஹோட்டல் கம்பெனி வேறு கிடைக்க போகுது, சந்தோஷத்தில் இருப்பீங்க. அதுக்கப்புறம் ரெட்டிகாரு என்ன பண்ணுறாரு, டாக்டர் ரெட்டிகாரு விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காம், நிறைய பேர் வாங்கி விற்க மாட்டேங்கிறீங்களாம், ஒரு ஷேரை 5 ஷேராக பிரித்து தரேங்கிறாரு. அப்போனா விலை 6000த்துலேருந்து டிவைடட் பை 5 ஆகி 1000 சொச்சம் வந்துடும். அதனால் subdivision of shares face value 1 பண்ண போகிறாங்க. அதை வந்து ஜூலை 27 எங்கள் அப்பா பிறந்த நாள் அன்றைக்கி மீட்டிங் போட்டு டிசைட் பண்ண போகிறாங்க. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச கம்பெனி, அதனால் எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. டாக்டர் ரெட்டி விலை இறங்கும். டப்புன்னு அது 2000க்கு போகலன்னா even at that rate consider பண்ணக்கூடிய ஸ்டாக்கு இன்றைக்கி 6936 இருக்குது. ஒரு சிகரெட் தெரப்பி கம்பெனியை வாங்கினாங்க. அதுலேயே இப்போ என்ன தெரியுதுன்னா ஒரு சுவிட்சர்லாண்ட் கம்பெனியும் ஓசியில் வருதுன்னு, பை 1 டேக் 2 அது மாதிரி சுவிட்சர்லாண்ட் கம்பெனியும் விலைக்கு வாங்க போகிறாங்க. இது டாக்டர் ரெட்டியில் நியூஸு. சிப்லா 1500 தாண்டிடுச்சுன்னு நான் பேசச்சா சொல்கிறாங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல நியூஸு. நோவா நார்டிஸ்க்கை பற்றி ஒரு செய்தி, வீகோவிக்கு வந்து ஹார்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கு யூகேல அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இந்த வீகோவிலாம் இந்தியாவுக்கெல்லாம் கொண்டு வர முடியாதுப்பா, நீங்கள் ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மியாக கேட்குறீங்க, அங்கே இருக்கிற டிமாண்டே எங்களால் மீட் பண்ண முடியலன்னு நோவோ நார்டிஸ்க் சொல்லிட்டான். நம்ம ரெட்டிகாரு, சன்ஃபார்மா அவங்கெல்லாம் வீகோவிக்கு ஆல்டர்னேட் ட்ரக்ஸும் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் இந்தியாவுக்கு வரும். நம்ம ஆல்ரெடி சிப்லா, சன்ஃபார்மா, ஜைடஸ் எல்லாம் வாங்கி ரெடியாக உட்காந்துன்னு இருக்கிறோம். என்றைக்கு அது நம்மளுக்கு வரும்னு நிச்சயமாக ஒரு நாளைக்கு வரும். அடுத்த செய்தி, நம்ம டாடா கன்சியூமரு எப்போவோ நம்ம கன்சிடர் பண்ணது நம்மளுக்கு லாட்ரி சீட்டு அடிச்சிடுச்சு. என்ன பண்ணிட்டாங்க, 818 ரூபாய்க்கு 35% மார்க்கெட்டில் டிஸ்கவுண்ட்டில் ரைட்ஸ் இஷ்யூ போட போகிறாங்க. ரைட்ஸ் இஷ்யூனா நம்மளுக்கு ஷேர் கிடைக்கும், 40% விலையில கம்மியாக கிடைக்கும், ஒரு ப்ரீடிட்டர்மின் ரேஷியோவில் கிடைக்கும். அந்த ரேஷியோ ஒன்றும் எனக்கு தெரியல, தெரிஞ்ச உடனே உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன். ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரப்போகுது இஷ்யூங்கிறாங்க. வந்ததுன்னா உங்களுக்கு இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நான் டெஃபினட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுவேன்.
நம்மளுக்கு நல்ல லக்கு. இது ஒன்று முடிஞ்சுது. இப்படிலாம் தான் லாங் டேர்மில் ஷேர் ஹோல்டரை ரிவார்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான். நம்ம பொட்டியை வாங்கி வாங்கி உள்ளே போட்டுக்க வேண்டியதான். இதே மாதிரி டாடா மோட்டரும் ரைட்ஸ் இஷ்யூலாம் கொடுத்தான். அப்போ என்னை பார்த்து எல்லோரும் காரி துப்பினாங்க, ஏன்டா அப்ளை பண்ணுறேன்னு. 70 ரூபாய்க்கு அப்ளை பண்ணேன். இப்போ என்னடான்னா அது 1000 ரூபாய் ஆயிடுச்சு. அது மாதிரி இதுவும் நல்ல ரிட்டர்ன் வரும். டாடா கன்சியூமர் ஷேரை பத்திரமா உள்ளே போட்டுக்கோங்க. உங்களுக்கு ரைட்ஸ் இஷ்யூவில் அலாட்மெண்ட் இருந்ததுன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப நல்ல ஸ்டாக்கு. இன்றைக்கி என்னடான்னா இன்னொரு செய்தி என்னடான்னா, டாடா மோட்டரும் ராக்கெட்டில் ஏறி 1000 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. ஸோ நம்மளுக்கு எல்லாமே இன்றைக்கி ஒரே ஹாப்பி. மார்க்கெட் விழுந்தாலும் நம்ம ஸ்டாக்கெல்லாம் பெருசாக அடிபடலை. 1-2 பேங்க் அடிபட்டிருக்கலாம். நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் ஏதாவது சீப்பாக இருந்து உங்களுக்கு கண்ணில் பட்டுச்சுன்னா 1-2ன்னு பேக்கெட்டில் போட்டுக்கோங்க. பொறுமையாக இருங்க. மார்க்கெட் இன்னும் நிறைய விழும். விழுறதுக்கு நிறைய ஸ்கோப் இருக்குது. அம்மையார் இருக்க நம்மளுக்கு எதுக்கு பயம்? பெரிய அம்மையார் வேலையை முடிச்சிட்டாங்க. செபியில் இருக்கிற சின்ன அம்மையார் இன்னும் எஃப்என்டோவில் ஏதாவது கை வச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் இறங்கும். இறங்கினா நம்ம ரெடியாக நின்றுட்டுருப்போம் வாங்கி போட்டுக்கிறதுக்கு. இதெல்லாம் ஒரு நற்செய்தி என்னடான்னா, நேற்று இறங்கிச்சு மணப்புரம் முத்து விட்டோம். என்னடா கோல்டு விலை பொத்துன்னு இறங்கிடுச்சே, அதனால் கோல்டு லோனில் ஏதாவது ப்ராப்ளம் வரும்னு நினச்சாங்க. பார்த்தா 200 ரூபா தான் இறங்கியிருக்கு. எல்டிவியில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு ஃபிகர் அவுட் ஆகி இன்றைக்கி 210 ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய் இப்போ நான் பேசாச்சும் 208 ரூபாவில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதுலேயும் நம்மளுக்கு சந்தோஷம்தான். ஸோ ஏதாவது மாட்டிடுச்சுன்னா ஸ்டாக்கு, அதுக்கும் இன்றைக்கி வந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு காலம் வரும். அந்த காலத்துக்கு வெயிட் பண்ணுவோம். கரெக்டான அந்த பட்டாஸ் லிஸ்ட்டை எடுங்க, பாருங்கள், கன்சிடர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஹாப்பியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நம்ம இது ரியல் எஸ்டேட் வாணாம் வாணான்னு உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் கேட்கல. வீடு முக்கியம் முக்கியம். நீங்கள் அம்மையார் எப்படியெல்லாம் ஆப்பு வைப்பாங்க அப்படின்னு பார்க்கணும். இந்த லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸில் இண்டெக்ஸேஷன் ஒன்று இருந்தது. இது ஒரு ஆடிட்டர் பாம்பேயில் அவரோட பர்சனல் எக்ஸாம்பிள் எடுத்து வச்சிருக்கிறாரு. அதனால் இதை வந்து மின்ட் பத்திரிகையில் வந்திருக்கு. உங்களுக்கு எடுத்து ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி போடுறேன். லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸில் ஆப்பு எங்கே இருந்துச்சு? பணக்காரனுக்கு இதெல்லாம் அஃபெக்டே ஆகாது. Middle class, upper middle class லோனில் வீடு வாங்கி வட்டி கட்டினதெல்லாம் சரியே கிடையாதுன்னு எடுத்துட்டாங்க. எப்படி ஓல்டு ரிஜிம் தூக்கிட்டாங்க. நீங்கள் வட்டி கட்டினதுக்கு இனிமேல் சரியே கிடையாது. ஏன்னா அதை அப்படி பண்ணிட்டாங்க. அந்த வட்டியும் கட்டி கட்டப்பட்டு வீடு வாங்கி விற்றீங்கன்னா என்ன ஆகும்னு ஆடிட்டர் போட்டிருக்கார் சார், நீங்களே பார்த்துக்கோங்க. அவர் என்ன சொல்கிறாரு? ஓல்டு ரெஜிமை சொல்கிறாரு. 50 லட்ச ரூபாய்க்கு வாங்கினாராம் 10 வருஷத்துக்கு முன்னாடிங்கிறாரு. 2024-25 70 லட்ச ரூபாய்க்கு போயிருக்கான். காஸ்ட் இண்டெக்ஸ்ன்னு போட்டிங்கன்னா 64,82,000 ரூபா வருது. 5,18,000 ரூபா லாபம். டேக்ஸ் லைபிலிட்டி அண்டர் ஓல்டு 20%. 1,03,000 ரூபா மட்டும் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தா போதும். அண்டர் நியூ டாக்ஸேஷன் ரூல்ஸ் 50 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினீங்க, 70 லட்ச ரூபாய்க்கு விற்றீங்க, 20 லட்ச ரூபா லாபம் சம்பாதிச்சிங்க, 12.5% டேக்ஸ் கட்டுங்கன்னு 2.5 லட்ச ரூபா வாங்கிடுவோம். ஸோ இது நான் சொல்லலை, மின்ட் ஆர்டிக்கலும் போட சொல்லலை. ஸோ இந்த பத்திரிகையில் இந்த மாதிரி ஒரு செய்தி போட்டிருக்கு. இது மாதிரி விஷயத்தை தான் உங்களுக்கு திரும்பி திரும்பி சொல்கிறேன். என்ஆர்ஐட்ட ப்ராப்பர்ட்டி வாங்கினா என்னெல்லாம் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு ஒரு பெரிய ஆர்டிக்கல் எடுத்து வச்சுருக்கோம். அந்த ஸ்டடி பண்ணியிருக்கான் ஆல்பின்னு. அதை மக்கள் பேச்சில் ஒரு நாளைக்கு பேசுவோம். பட் இன்னைக்கு இது வரைக்கும் இந்த நியூஸ் போகிறோம். பல ஆப்புகள் இருந்தது மிடில் கிளாஸுக்கு. இந்த லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸுங்கிறது ஒரு பெரிய ஆப்பு. அதனால் இந்த ஆப்புலேருந்து நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியில் நம்ம எஸ்கேப் ஆகிருக்கிறோம். இறைவனுக்கு thanks சொல்லுவோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்ச சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.